எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது இக்கணத்தில் வாழ்வது அல்லது நிஜத்தில் வாழ்வது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அதன் மூலம் நாம் வந்து எப்படி நம்முடைய கர்ம பதிவுகள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து நமக்கு வந்து நமக்கும் அதுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவதோ அல்லது கர்ம பொருளை நாம் வந்து நீக்குவதோ அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ இப்போ வந்து இந்த தர்க்க அறிவால் நம்ம ஆளப்படுற இன்றைய ஒரு நவீன உலகத்தில் இந்த மனம் அப்படிங்கிறது முன்பு எப்போது இருந்ததை விடவும் மேலோங்கி இருக்குது. இப்போ யாருமே அமைதி இல்லை, ஒரே பரபரப்பு, எல்லாருமே ஏதோ நோக்கியே ஓடிட்டுருக்காங்க மக்கள் இல்லைங்களா. அப்போ இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ உடல் என்பது கூட நம்முடைய வாழ்க்கையில் வந்து அனைத்திலும் சக்தி வாய்ந்ததாக இல்லை, அதுவும் இல்லை, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லை, நம்முடைய அந்த உடல் அப்படிங்கிறதும் ஒரு சக்தி வாய்ந்ததாகவும் இல்லை. ஏன்னா நம்ம வேலை செஞ்சால் தானே உடல் உறுப்புகள் சக்தி அடையும், அதுவும் இல்லை. அப்போ இந்த வாழ்க்கையை வந்து பெரும்பாலும் நாம் இந்த ஆன்லைன் தளங்கள்லேயே நாம் வாழ்ந்து விடக்கூடிய அந்த ஒரு காலமாக இது இருக்குது. அப்போ நமக்கு ஒரு உடல் இருக்குன்னு கூட நமக்கு சில நேரத்தில் தெரியல, அந்த கவனமே இல்லை. ஏதோ உடம்புல ஏதாவது ஒரு பார்ட்ஸில் நமக்கு ஒரு வலின்னு வந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த உடலுங்கிற அந்த ஒரு விஷயமே நம்முடைய கவனத்துக்கு வருது இல்லைங்களா. அப்போ இப்போ இந்த கர்ம யோகத்தை வந்து இந்த கர்மம் அப்படிங்கிறத நாம் வந்து எப்படி நாம் வந்து நீக்கணும் அல்லது அதிலேருந்து எப்படி இடைவெளியை உண்டாக்கணும் அப்படிங்கிறத இப்போ நமக்கு அதாவது நம்முடைய கண்ணோட்டத்தில் ஒரு மாற்றத்தை நாம் வந்து கொண்டு வர நாம் வந்து நம்முடைய மனங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்தினா நம்மால் ஒரு மகத்தான மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அதாவது ஏன்னா இந்த கர்ம பதிவுகள் அப்படிங்கிறது நம்முடைய பொருள் உடலிலும் மன உடலிலும் சக்தி உடலிலும் பதிவுகள் காணப்படுது. இப்போ மன உடலில் இருக்கக்கூடிய அந்த கர்மத்தை தான் நாம் எப்படி நீக்கணும் அல்லது அதிலிருந்து எப்படி இடைவெளி உண்டாக்குவது அல்லது கர்மாவை எப்படி எரிப்பது அப்படிங்கிற மாதிரி கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா நம்முடைய கண்ணோட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர நாம் நம்முடைய மனங்களை வந்து பயன்படுத்த நம்ம முடிஞ்சுது அப்படின்னா நம்மால் ஒரு மகத்தான மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்போ இந்த முக்தியை நோக்கிய ஒரு ஆழமான பயணத்திற்கு வந்து இது உகந்த ஒரு சூழலை நமக்கு உருவாக்கி கொடுக்கும், சரிங்களா. அப்போ இது என்னன்னு பார்க்கும்போது அதாவது இப்போ வந்து நமக்கு தெரியும் மூன்று காலங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அதாவது என்ன சொல்கிறோம், அந்த காலம் அப்படிங்கிறத மனிதர்கள் வந்து மூன்று பரிமாணங்களாக பார்க்காங்க, உணர்றாங்க. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு மூன்று காலமாக நாம் அதை உணர்கிறோம். அப்போ இந்த இப்போ வந்து கடந்த காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து மூன்று காலங்கள் இருக்கு இல்லையா. அப்போ நம்முடைய வாழ்க்கையும் மொழிகளும் கூட இவற்றை சுற்றி தான் அமைஞ்சிருக்கு. நம்ம என்ன எதை பேர் நம்ம வந்து என்ன கம்யூனிகேஷன் கொடுத்தா பண்ணாலும் சரி, இந்த இங்கிலீஷில் டென்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த டென்சஸ்லாம் என்ன காலங்களை பற்றி தான் சொல்லும் இல்லைங்களா? அப்போ இந்த நம்முடைய வாழ்க்கையும் மொழிகளும் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தை சார்ந்ததாக தான் இருக்குது. அப்போ நாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ கடந்த காலம்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது எல்லாமே இந்த கடந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே ஒரு ஞாபகங்களாக மட்டும்தான் நமக்குள்ளே இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து வடித்து ஆக்கியிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை நிகழ்வுகள் எல்லாமே ஒரு ஞாபகங்களாக மட்டும்தான் இருக்குது. அதாவது இப்போ உதாரணமாக பாருங்களேன், நாம் செய்திருக்கக்கூடிய வேலைகளோ அல்லது நம்ம வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணமோ அல்லது நாம் கழித்திருக்கக்கூடிய இந்த விடுமுறைகள் ஒரு மெமரியாக தானே நமக்குள்ளே இருக்குது. ஓ, நான் அந்த லீவை அப்படி கழித்தேன், நான் ஊட்டிக்கு போனேன், நாங்கள் இதெல்லாம் சுற்றி பார்த்தோம், இப்படி எல்லா ஞாபகங்களாக தான் நம்மள்கிட்ட இருக்குது இந்த கடந்த காலம் அப்படிங்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போது அதே மாதிரி நீங்கள் செய்திருக்கக்கூடிய உரையாடல்கள், ஆமாம் நானும் அவங்களும் இப்படி பேசிகிட்டு இருந்தோம், இந்தந்த விஷயங்கள்லாம் பேசணும் அப்படின்னு நம்முடைய உரையாடல்கள், நம்முடைய விவாதங்கள், அப்புறம் வந்து நமக்கு நேசமிக்கதான விஷயங்கள், வெறுப்பானது, ஒரு பொருட்படுத்தாத விஷயங்கள், அந்த உறவு முறைகளை பற்றி பேசுகிறது, இந்த நட்புகள், பகைகள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த கடந்த காலத்தினுடைய விஷயம். ஒரு கடந்த காலம் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயங்கள் பூராமே நமக்கு ஒரு ஞாபகங்களாக நம்மிடம் இருக்குது. அதுதான் கடந்த காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இப்போ நம்ம படிச்சிருக்கக்கூடிய புத்தகங்கள், நான் அந்த புத்தகம் படிச்சிட்டேன்பா, நான் இது படிச்சிட்டேன், அது படிச்சிட்டேன், இப்போ இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சி தான். அப்போ இது நம்மள்கிட்ட பதிவு, இந்த புக்கும் நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு கடந்த கால ஞாபகமாக நம்மகிட்ட இருக்குது. ஒரு பார்த்துருக்கக்கூடிய ஒரு திரைப்படங்கள் அல்லது நம்ம படித்த புராணங்கள் எதுவாக வேணால் இருக்கலாம். ஸோ இவை அனைத்துமே இருப்பது நம்முடைய ஞாபகத்தில் மட்டுமே. அப்போ இதே மாதிரி இது வந்து கடந்த காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி இப்போ எதிர்காலம் அப்படின்னா என்னத்தை குறிக்குது அது அப்படின்னா, அத்தனையுமே அது ஒரு கற்பனையாக மட்டுமே அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கற்பனையான ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோமே. இப்போ நாம் வந்து இயங்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும், அல்லது பயந்து நடுங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும், அல்லது நம்ம ஒரு வீடு கட்டணும்னு கனவு கண்டிருப்போம், அல்லது கச்சிதமான ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும்னு நினச்சிருப்போம், அல்லது நமக்கு வர வேண்டிய குழந்தையை பற்றி, அல்லது நமக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் பற்றி, ஒரு சம்பள உயர்வை பற்றி, இப்படி எந்த ஒரு கனவாக ஒரு கற்பனையாக நாம் நினைக்கிறது தான் எதிர்காலம் அப்படிங்கிற விஷயத்தில் வருது. சரிங்களா? அப்போது நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாராட்டுகள் எல்லாமே அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பயமாக கூட இருக்கலாம் நமக்கு, நம்ம தாக்கிருமோ இது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த பயங்கரமான ஒரு விஷயமோ அல்லது பயங்கர நோய்களோ அல்லது நம்முடைய பணத்தை, சொத்தை, குடும்பத்தை, வாழ்க்கையை நாம் வந்து தொலைக்கக்கூடிய மோசமான விதங்கள் எதுவும் நடந்துருமோ இப்படிலாம் பயப்படுறது, இது எல்லாமே ஒரு கற்பனையாகவே மட்டுமே இருக்குது. எதிர்காலத்தில் இப்படி நடந்துருமோ, இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்கிறது வெறும் கற்பனையாக மட்டும்தான் இருக்குது. அப்போ இதை தான் எதிர்காலம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அத்தனையுமே இப்படி தான் கற்பனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு விஷயத்தையுமே எடுத்து பார்த்தோன்னா இப்போ நாம் நம்ம ரெண்டையுமே நம்ம துன்பமாக உணர்கிறோம். அது பாஸ்டில் நடந்த, எப்போ இவன் என்ன இப்படி பண்ணிட்டான், எங்கள் மாமியார் இப்படி என்ன கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பாஸ்டில் நடந்த விஷயத்துக்கும் நம்ம துன்பப்படுறோம். அப்போ எதிர்காலத்தை நினச்சி உள்ள பயத்தினாலும் நம்ம துன்பத்தில் இருப்போம். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நாம் வந்து துன்பமாக நாம் உணர்கிறோம். இந்த ஞாபகங்கள், கற்பனைகள், இந்த ரெண்டையுமே நம்ம வந்து துன்பமாக உணர்கிறோம். ஆனால் இந்த ஞாபகமும் சரி கற்பனையும் சரி இரண்டுமே இருப்பது நம்முடைய மனதில் மட்டும்தான். உண்மையாகவே அது நடக்கலை. ஐ மீன் எதிர்காலத்தில் உள்ளது இன்னும் நடக்கலை. முன்னாடி நடந்த விஷயங்கள் நம்முடைய மனதில் பதிவுகளாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இப்போ நடந்திருக்கா? இல்லை. இக்கணத்தில் ஒன்றுமே நடக்கலை, பாஸ்டில் நடந்த விஷயம். அதுமாரி ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயம் நடக்குமான்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம உண்டாக்கி வச்சுக்கக்கூடிய ஒரு கற்பனையான ஒரு பயம் அது, அல்லது ஒரு எதிர்பார்ப்பு எதாவது வேணால் இருக்கலாம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஞாபகமும் சரி கற்பனையும் சரி இந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய நம்முடைய மனசில் இருக்குது, அவ்வளோதான். அவை இரண்டுமே நம்முடைய மனதளவில் மட்டும்தான் இருக்கக்கூடிய அம்சங்கள். ஆனால் இவற்றுக்கும் இந்த நிதர்சனமான உண்மைக்கும் துளி சம்பந்தம் கூட கிடையாது. இப்போ நிதர்சனம், இப்போ நடக்கக்கூடிய விஷயம் ஒரு நிதர்சனம். அப்போ இந்த நிதர்சனத்தில் நம்ம வந்து பாஸ்டில் நடந்த அதே விஷயம் நடக்குமா? தெரியாது, சொல்ல முடியாது. அப்படி எந்த தொடர்பும் கிடையாது, அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அது மாதிரி எதிர்காலத்தில் உள்ள விஷயங்கள் ஏதாவது வந்து இப்போ நடக்குமானா அது கிடையாது, அது எதிர்காலம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது, சரிங்களா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ உண்மையாக அது அப்படின்னா அது நிதர்சனமும் கிடையாது, உண்மையும் கிடையாது. நடக்குமோ மேபி தான் அது, அப்படியே நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வீணாக தான் இந்த மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஒரு கணம் நின்று நம்ம பார்க்கும்போது இந்த மனதனுடைய ஆக்கங்களான இந்த ஞாபகத்திலும் கற்பனையிலும் நாம் தொலைந்து போகாத நேரங்களில் இந்த அப்போ ரெண்டுலேயும் நம்ம போகலேன்னு வச்சுக்கோங்க, பாஸ்ட்டுக்கும் போகல ஃப்யூச்சருக்கும் போகலை அப்படின்னா அப்போ நாம் எங்கே இருப்போம் அப்படின்னா அந்த நிகழ்காலத்தில் மட்டும்தான் நாம் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நிகழ்காலம்தான் அப்படிங்கிறது தான் நிஜமான விஷயம். அப்போது நீங்கள் இந்த கணத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அப்போது இந்த கணத்தில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் வேறு எங்கே இருக்க சாத்தியமே கிடையாது. இங்கே தான் நீங்கள் இந்த கணத்தில் தான் இருக்கிறீங்க. அப்போ அந்த உயிர் ரீதியாக இதுதான் ஒரே உண்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த உங்கள் ஞாபகத்தையும் கற்பனையையும் நீங்கள் அப்போ எல்லோரும் வந்து கேட்பாங்க, இக்கணத்தில் தான் நான் இருக்கணுமா, ப்ரெசண்டில் தான் இருக்கணும் எப்போ அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இக்கணத்தில் நம்ம வாழ்கிறது. அப்போ நாம் வந்து இந்த பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சர் விஷயங்களை நம்ம நினைக்க மாட்டோம். இக்கணத்தில் இருக்கும்போது நாம் என்ன செயல் செய்தோமோ அது முழுமையான ஈடுபாட்டோட நம்முடைய எண்ணம், சொல், செயல் அல்லது நம்முடைய அந்த எனர்ஜி, நம்முடைய அந்த ஒரு ஆற்றல், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஒருமித்து அந்த இடத்துல முழு ஈடுபாடோடு அந்த செயலை இக்கணத்திலிருந்து நாம் செய்யணும். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து பாஸ்ட்லேயும் இருக்க மாட்டோம், ஃப்யூச்சர்லேயும் இருக்க மாட்டோம், சரிங்களா? அப்போ இதில் ஒரு கேள்வி வருது, அப்போ இந்த ஞாபகம் கற்பனை அப்படின்னு இருக்கே, அதை அப்படியே முழுசாக நம்ம விட்டுறலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்க, நிச்சயமாக விடணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நாம் ஒன்றும் இந்த கர்மாவை வந்து முழுசும் அழிக்கணும்னு நம்ம விரும்பலை. அதாவது கர்மா அப்படிங்கிறது இந்த இடத்துல இந்த பாஸ்ட் அண்டு ப்ரெசன்ட் அந்த எண்ணங்களாக இருக்கு இல்லையா, எண்ணங்களுடைய தொகுப்பாக இருக்கு இல்லையா, அந்த இது அதாவது பதிவு பண்ணப்பட்ட அந்த விஷயங்கள், ஒரு பாஸ்ட்டு சம்பவங்களாக இருக்கலாம் அல்லது ஃப்யூச்சரில் உள்ள விஷயங்களாக இருக்கலாம். நம்ம இன்றைக்கி திரும்ப திரும்ப அதை எண்ணும்போது பதிவுகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நமக்கு இந்த கர்மாவை அழிக்கணும் அப்படின்னா முழுசாக அழிக்கணும்னு வந்து தேவை கிடையாது. அப்போ கர்மா அப்படிங்கிற அந்த பசை தான் இந்த நம்முடைய உடல் அளவிலான மனதளவிலான நிஜத்தை வந்து நமக்கு சாத்தியமாக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கர்மா அப்படிங்கிற ஒரு பசை இருக்கிறனால தான் நம்ம உடல் அளவிலும் மனதளவிலுமான நம்முடைய நிஜத்தை அது வந்து சாத்தியமாக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் 2-3 இன்டர்வியூ இதுக்கு முன்னாடியே ஒரு பல கம்பெனிகளில் போயிருக்கேன். அப்போ அதில் நான் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறது நாம் என்ன ஃபேஸ் பண்ணியிருப்பேன் இல்லைங்களா. அப்போ அதுவும் பதிவுகளாக என்கிட்ட இருக்கும். அப்போ அதை வச்சு நான் ஒரு படிப்பினை படிக்கிறேன் அனுபவத்தை. இல்லை நம்ம இந்த இன்டர்வியூ போனால் இனிமேல் இப்படி தான் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் கோட் இருக்கணும், நம்ம இப்படி பேசணும், நம்ம வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும், நம்ம ஆன்சர் பண்ணும்போது தைரியமாக பேசணும், ஆன்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற சில ஞானத்தை நம்ம அதுலேருந்து எடுப்போம், இந்த அனுபவ ஞானமாக எடுப்போம் இல்லையா. இப்போ அந்த மாதிரி நாம் வந்து அந்த பாசிட்டிவ் விஷயங்கள்லேருந்து அந்த கர்ம பதிவுகள்லேருந்து நம்ம வந்து எடுக்கலாம், அது தப்பு கிடையாது. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த நம்முடைய உடல் அளவிலான மனதளவிலான நிஜத்தை அது வந்து சாத்தியமாக்குது. அதே சமயம் நாம் தீர்மானிக்கக்கூடிய தருணத்தில் அதை கடந்து போவதே நம்முடைய விருப்பம் அப்படிங்கிறாங்க. சரி, ஒரு விஷயத்தை நம்ம தீர்மானிக்கிறோம்னா தேவையில்லாததுலேருந்து நம்ம கடந்து போயிடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு நான் வந்து இங்கே வந்து ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன அப்படின்னா, இப்போ ஒரு தனிப்பட்ட தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து கற்பனையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதான் இந்த ஒரு தனிப்பட்ட தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ நான் அப்படின்னு நாம் சொல்லிக் கொள்வது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிடிச்சு வைக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அளவு உயிர்த்தன்மைக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெயர் அப்படிங்கிறது அதை வந்து சொல்கிறாங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு உயிர்த்தன்மையை சேகரித்து கொள்ள நம்முடைய கர்மா வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் என்று நீங்கள் சொல்லிக் கொள்வது எது? நீங்கள் பிடித்து வைத்திருக்கும் அந்த குறிப்பிட்ட அளவு அந்த உயிர் தன்மைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பெயர் அதுதான். ஆனால் அப்போ இந்த நம்ம வந்து என்னது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் தன்மையை தான் நான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் யாருன்னா அந்த உயிர் தன்மை, நான் உயிர், நான் ஆன்மா, நான் அந்த உயிர் தன்மை தான் நான் சொல்லணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், மனதில் இருக்கக்கூடிய மனதளவில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் அனைத்தையும் நான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ இந்த மனதில் இருக்கக்கூடிய பதிவு எல்லாத்தையுமே நாம் தொடர்ச்சி எடுத்துட்டோம்னா அப்போ இந்த தனிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ஒரு ஆளாக இல்லாமல் நாம் போயிடுவோம். அதையும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ சில விஷயங்கள், சார் இந்த அவன் நல்லவன்ப்பா, எல்லாத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவான், வள்ளல்பா அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அது அவனுடைய தனிப்பட்ட ஒரு குணாதிசயம். அப்போ அவனுடைய பதிவுகள் வந்து இப்போ இதெல்லாம் வந்து இதை நான் பண்ணியிருக்கேன், நான் இந்த தர்மம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நான் கொடுத்து உதவியிருக்கேன், இப்படிலாம் அவனுக்குள்ள பதிவுகள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிட்டோம்னு வைங்களேன், அப்போ அந்த ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்கிறது அவன்கிட்ட இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி போயிட்டு அப்படின்னா நாம் வந்து வெறும் உயிராக தான் அவங்கள வந்து நம்ம கருதுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய இருப்பில் நாம் என்பது இந்த உயிர்த்தன்மையினுடைய சாரமாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையான நிலையில் வந்து நாம் தோற்றம் எடுக்காது இருக்கக்கூடிய நிலையில் நமக்கு இந்த காலம் அப்படிங்கிறது இருக்காது. அப்போ நம்ம உயிர்த்தன்மையினுடைய சாரமாக மட்டுமே, இந்த அடையாளம் எதுவுமே இல்லாத அந்த உயிர்த்தன்மையுடைய சாரமாக மட்டுமே நம்ம இருக்கும்போது அதுக்கு இடம் காலம் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தனித்தன்மை, இப்போ நான் வந்து ஒரு வள்ளல் அப்படிங்கிறதும் அவன் செஞ்ச விஷயத்தினுடைய ரெக்கார்டிங் அங்கே இருக்குது. இப்போ நான் வந்து என்னுடைய உள்ள பதிவுகள் அனுசரணையில் நான் வந்து என்ன சொன்னால் டாக்டரு, நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு நமக்குள்ளே ஒரு இது வரும் இல்லைங்களா? ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடையாளத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் உண்மையில் நம்ம எல்லாருமே யார், நாம் யாருன்னு கேள்வி கேட்டால் நம்ம வந்து ஒரு ஆன்மா, அவ்வளோதான். இந்த உடலோ அல்லது இந்த மனமோ அழியக்கூடியது, அழியாதது வந்து இந்த உயிர் தான் இல்லைங்களா? ஆனால் அது தெரியாமல் இந்த மனத்தினுடைய பதிவுகளை வச்சுக்கிட்டு நான் வந்து இதுதான் அதுதான் அப்படின்னு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த கணத்தில் நாம் வந்து இந்த எண்ணற்ற சாத்தியங்கள் வந்து இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட கணத்தில் நாம் வந்து நம்முடைய மனதினுடைய கட்டமைப்பு முழுவதையுமே அழிச்சிட்டு நாம் புதுசாக ஒன்றை உருவாக்கி கொள்ள நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பழைய பதிவுகளெல்லாம் நம்ம அழிச்சிட்டு புதுசாக நாம் ஒரு மாற்றத்தை, மனமாற்றத்தை, மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன அப்படின்னா இந்த கணத்தை நாம் தேர்ந்தெடுக்கிற விஷயம். சரிங்களா? அப்போ எப்போவுமே நம்ம பாஸ்டில் ஒரு கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள்ல இருந்து நாம் வெளியே வரணும், அல்லது இந்த மனதனுடைய கட்டமைப்பு முழுவதுமே நம்ம அழிக்கணும் அப்படின்னா நாம் இக்கணத்தில் வாழணுங்கிறத தேர்ந்தெடுக்கும் போது பாஸ்ட்டுக்கு போக மாட்டோம். சரிங்களா? அப்போ இந்த காலத்தை இப்போ வந்து ஒரு நம்ம காலம் இடம் அப்படின்லாம் எப்போ வருது? இந்த கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கும்போது நமக்கு இந்த காலம் இடம் எல்லாமே இங்கே வரும். நான் பழைய முன்னாடி செஞ்ச விஷயங்கள், பழைய பிறவிகளில் செஞ்சது, இதெல்லாம் காலம் காலம் இடம் அது சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நான் வந்து உயிர், நான் ஆன்மா அப்படின்னு அந்த உணர்தல் புரிதல் வரும்போது அந்த இடத்துல காலம் அப்படிங்கிறது இல்லை, இடங்கிறது இல்லை, கர்மாங்கிறது அந்த இடத்துல வராது. சரிங்களா? அப்போ நாம் இப்போ காலம் அப்படின்னாலே நம்ம என்னத்தை வச்சு சொல்கிறோம்? இந்த பூமியினுடைய சுழற்சியை வச்சு நாம் ஒரு நாள், அப்புறம் வந்து இந்த சந்திரன் பூமியை சுற்றுதா அது ஒரு மாதம், பூமி சூரியனை ஒரு முறை சுற்றுதா அது ஒரு வருஷம், இப்படி இதை வச்சு தான் நம்ம வந்து காலத்தை நம்ம கணக்கிடுறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சுழற்சி சார்ந்த உலகத்தை பற்றிய ஒரு சமாச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இந்த நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது நீ நான் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இந்த தனிப்பட்ட தன்மை அப்படிங்கிறது காலத்திலும் இடத்துலும் மட்டும்தான் இருக்கே ஒழிய அந்த உயிர் தன்மையில் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனும் ஒன்று தான் இல்லைங்களா? எல்லாரும் ஆன்மாக்கள் தான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறான், சரிங்களா? அப்போ நாம் எல்லாருமே இறைவன் தான் அப்படின்னு நம்ம ஒரு இது வரும்போது அவங்கள விட நான் எப்படி பெட்டராக முடியும், நான் ஒரு உயர்தன்மை, நான் ஒரு தனித்தன்மைன்னு எப்படி சொல்ல முடியும் இல்லைங்களா? ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நாம் இப்போ வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஒதுக்கப்பட்ட கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதாவது பிராரப்த கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த ஒதுக்கப்பட்ட கர்மா அப்படிங்கிற அந்த கண்ணாடி வழியாகவே நம்ம எல்லாத்தையும் பார்க்கறதுனால தான் இந்த காலமும் இடமும் நம்ம உணர்வில் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது நம்முடைய எண்ணம், உணர்வு, உடல் இதுக்கெல்லாமே அப்பாற்பட்டு இந்த கணத்தை நாம் அனுபவித்து உணர்ந்தால் அதுக்கு பிறகு நம்மளால் இந்த கணத்தை விட்டு வெளியே போகவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய எண்ணம், அதான் நான் வந்து ஒரு செயலை நாம் செய்யும்போது இக்கணத்தில் இருந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸோட நம்முடைய முழு ஈடுபாட்டோட அந்த செயலை செய்யும்போது நாம் முழு கவனமும் அந்த செயலில் இருக்கும். நம்முடைய எனர்ஜியும் நமக்கு வந்து அதில் மட்டுமே நாம் வந்து செலவிடுவோம். நம்முடைய கவனம், நம்முடைய எண்ணம், உணர்வு, நம்முடைய எனர்ஜி எல்லாமே அந்த விஷயத்தில் தான் இருக்கும். இக்கணத்துலேயும் இருக்கும்போது நம்ம வந்து என்ன அப்படின்னா இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு இது வந்து நம்மளை எதுவுமே செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா அந்த கர்மா அப்படிங்கிறது என்னது, அதாவது ஒரு பாஸ்ட் விஷயங்கள் தானே நம்ம பதிவுகளாக நமக்குள்ளே இருக்குது, அது வந்து நம்ம வந்து சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ ஃப்யூச்சருக்கும் நம்ம போக மாட்டோம். பாஸ்டில் இவன் அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான் அப்படிங்கிறதையும் நினைக்க மாட்டோம். ஐயோ நாளைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த முழு ஈடுபாடோட ஒரு வேலையை மைண்ட்ஃபுல்னஸோடு செய்யும்போது மற்ற வேலையை பற்றி அந்த நேரத்தில் சிந்திக்க மாட்டோம். அப்போது நம்ம ஒவ்வொரு கணமுமே அந்த இக்கணமாக நம்ம அதை பாவித்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையுமே அந்த முழு ஈடுபாட்டோடு அந்த மைண்ட்ஃபுல்னஸோடு செய்யும்போது நம்ம இந்த கர்மான்னு சொல்லக்கூடிய இந்த கடந்த காலமோ அல்லது நிகழ்காலமோ நம்மளை ஒன்றும் செய்யாது அந்த விஷயங்கள் அப்படின்னு தான் இதை வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஏன்னா நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள் தான். நாம் தான் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நமக்குள்ளே இருக்குது இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நாம் நமக்குள்ளே ஏற்றி வைக்கப்பட்ட அந்த பதிவுகளினுடைய அடிப்படையில் நான் இப்படியாக்கும், நான் அப்படியாக்கும், என்னால் இது முடியும், என்னால் மட்டும்தான் இது முடியும், நான் நம்ம அடிச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ தனித்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாரும் ஈக்குவல் தான். அப்போ வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ யாரையுமே நம்ம வந்து தனி மனிதன் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பேரண்டம் அப்படிங்கிற இந்த பேரண்டை வந்து நாம் ஆக்கிய அந்த உலகத்தை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா உண்மையிலே வந்து நமக்குன்னு சொல்லிக் கொடுக்க எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த பேரண்டத்தில் இந்த நம்ம வந்து ஒரு பெருவெளி, அந்த பேரண்டம், ஒரு அண்டம், அதில் இந்த பூமி, அந்த பூமியில் நாம் எங்கேயோ ஒரு சின்ன ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம். அப்போ எவ்வளோ ஒரு தூசியிலையும் தூசி நம்ம. ஆனால் நாம் என்ன வந்து நம்மளை நினச்சிக்கிறோன்னா, ஓ நான் தான்பா பண்ணுறேன், என்னால் தான்பா முடியும், என்ன மாதிரி யாரும் செய்ய முடியாது அப்படின்னு நான் என்ற அந்த அகங்காரத்தில் நம்ம வந்து வாழ்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த நான் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது. நாம் வந்து இந்த உண்மையில் அதே மாதிரி உண்மையில் நமக்குன்னு சொல்லிக்கொள்ள இந்த நம்மள்கிட்ட எதுவுமே கிடையாது. பிறக்கும்போது ஏதாவது கொண்டு வந்தோமா, போகும்போதும் எதுவும் கொண்டு போக போகிறதும் இல்லை. இப்போ அதையும் நாம் புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த இருமையினுடைய நான் இந்த திருநடனம் இருக்கு இல்லையா, அதாவது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, வேணும் வேண்டாம், அந்த மாதிரி இருமை இருக்கு இல்லையா, அந்த இருமைகளையும் நாம் விடணும். ஏன்னா ஒரு செயலை செய்யும்போது என்ன வந்து எரிச்சலாக இருக்குப்பா, அந்த வேலையை கொடுத்துட்டாங்க, என்ன செய்ய, என் கடமை செஞ்சு தொலைங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே சிலர் வந்து செய்வாங்க இல்லையா? ஸோ அப்படியே நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த விருப்பும் காட்டக்கூடாது, வெறுப்பும் காட்டக்கூடாது. அதே நேரத்தில் முழு ஈடுபாடோடு செய்யணும். சரிங்களா? அப்போ அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இப்போ விருப்பு வெறுப்போ அல்லது வேணும் வேண்டாம் அல்லது வந்து எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அந்த மாதிரிலாம் இருந்து நம்ம செயல்களை செஞ்சால் கர்மாக்குள்ளே தள்ளிடும், அது கர்மா ஆயிரும் அந்த செயல். சரிங்களா? அதுக்கு வந்து விளைவு வரும். அப்போ இந்த இருமையினுடைய திருநடனத்தையும் இந்த தனிப்பட்ட தன்மையினுடைய விளையாட்டையும் நாம் வந்து கழித்தபடி இருக்கலாம். ஆனால் இதுவரை நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து நமக்கு வந்து அனுபவத்தை எந்த விதத்திலும் நாம் வந்து குறை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தனிப்பட்ட தன்மையோடும் இந்த இருமையினுடைய திருநடனத்தோடும் நம்ம இவ்வளவு நாளும் வாழ்க்கை வாழ்ந்திருக்கனுடைய அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும் இல்லைங்களா? இருமையில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த செயல் கண்டிப்பாக விளைவு அப்படிங்கிறத கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நாம் ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் வேணும் வேண்டாம், பிடிக்கும் பிடிக்காது, நல்லது கெட்டது அப்படி எந்த விதமான எருமையும் இல்லாமல் ஓகே இந்த நேரத்தில் இந்த செயலை நான் செய்யணும், இக்கணத்தில் இருந்து நான் இந்த வேலையை செய்யணும், அவ்வளோதான். எப்படி முழு ஈடுபாடோடு செய்யணும், இந்த மைண்ட்ஃபுல்னஸோடு பண்ணணும். அப்போ நான் வந்து என்னுடைய எனர்ஜியே ஆகட்டும், என்னுடைய சக்தியோ ஆற்றலையோ அல்லது என்னுடைய உணர்வையோ அல்லது என்னுடைய எண்ணத்தையோ எல்லாமே அந்த செய்யக்கூடிய செயலில் மட்டுமே நான் காட்டணும். மற்றபடி நான் பாஸ்ட்டையோ ஃப்யூச்சரையோ நான் நினைக்கக்கூடாது, எந்த ஆக்டிவிட்டியும் நினைக்கக்கூடாது. நாம் இக்கணத்தில் இருக்கணும். ப்ரெசண்டில் நான் இப்போ என்ன செய்தேன் இந்த செயலில் மட்டுமே நாம் இருந்து நாம் ஒருமுகப்பட்டு நம்ம செய்யும்போது நம்ம இந்த கர்மா அப்படிங்கிறது நம்மளை ஒன்றும் செய்யாது. அப்போ மனதளவில் இருக்கக்கூடிய அந்த மன உடலில் இருக்கக்கூடிய கர்மாவிலேருந்து நம்ம வந்து வெளிவரக்கூடிய ஒரு ஒரு வழியாக இதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இக்கணத்தில் இருந்து நாம் வந்து இந்த மைண்ட்ஃபுல்னஸோட அவேர்னஸோட ஒரு செயலை செய்யும்போது இந்த கர்மாவிலேருந்து நம்மளால் வெளிவர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அப்போ என்ன அடுத்து என்னன்னு பார்க்கும்போது அப்போ நம்ம அனைத்து துன்பங்களுக்குமே இங்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சதாக ஆயிரும். சரிங்களா? அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இருப்பது எல்லாமே இந்த கணம் மட்டும்தான். இந்த கணத்தை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே உள்ளதை உள்ளபடி பார்க்கணும் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ எதையுமே இப்போ ஒருத்தன் இருக்கான்னா அவன் எப்படி இருக்கானோ அப்படியே அவனை ஏற்றுக்கொள்ளணும். இவன் ஏன் இப்படி இருக்கான், அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான்னா நம்ம கம்பேர் பண்ணுறோம் அந்த இடத்துல. ஸோ இவங்கெல்லாம் நான் பாரு, இவங்கெல்லாம் வந்து நல்ல ஆன்மீகமாக எவ்வளோ நல்ல ஒரு இதோடு இருக்காங்க, இவங்க பாரு கோயிலுக்கு கூட போக மாட்டேங்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் நம்ம சொன்னதே கேட்க மாட்டேக்காங்க, புரிய மாட்டேக்காங்கன்னு நினைக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் எதையுமே உள்ளதை உள்ளபடி நாம் பார்ப்பதும் ஏற்றுக்கொள்வதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி வந்து இந்த கணத்தில் எப்படி இருக்குதோ அப்படி அனைத்தையுமே அனைத்தும் உள்ளபடியே நாம் பொருந்தி அமைவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இக்கணத்தில் இருக்கணும், நம்ம முழு ஈடுபாடோடு அந்த செயலை செய்யணும், உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அதாவது உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளணும், நம்ம எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதருமே வந்து சந்தோஷம் வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு இயல்பான ஒரு நிலையாக இருக்குது. ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு தருணமானா இல்லை, அது ஒரு குறிக்கோளாக அப்படின்னா அதுவும் இல்லை, போய் சேரக்கூடிய இடமா சந்தோஷம்னா இல்லை. அப்போ சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்குள்ளே நாம் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ சந்தோஷங்கிறது நாம் தொடர்ச்சியாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதுதான் வந்து நம்முடைய துன்பம் அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விழிப்புணர்வாக இருந்தால் இந்த கணத்தில் உள்ளதை உள்ளபடியே நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா இந்த ஆக்கப்பூர்வமான உயிர்ப்பான அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நமக்கு வருது. அப்போ அதனால் நமக்கு வந்து இந்த சந்தோஷம் அப்படிங்கிறதும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இது வந்து மன உடலில் இருக்கக்கூடிய இந்த கர்ம பதிவுகளை நம்ம கடந்து எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழி வந்து நமக்கு இதில் சொல்லியிருக்காங்க. Okay friends, thank you friends.